தமிழகத்தையே உலுக்கிய ஒரு விஷயம்தான் kallakurichi கள்ளச்சாராயம். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த கோரியும் தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசை கண்டித்து தமிழக பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள கைதும் பண்ணியிருக்காங்க. எதனாலன்னு கேட்டாச்சுன்னா கள்ளச்சாராயத்துக்கு அகெயின்ஸ்டாக அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணது தான் காரணம். இவங்க கைது பண்ணியிருக்கிறத பார்த்தாச்சுன்னா, நீ என்னமோ கள்ளச்சாராயத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணுவியா, போராட்டம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி தமிழக பாஜகவர்கள் மட்டும் இல்லை, தமிழக மக்களையும் பார்த்து கேட்குற மாதிரி தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் கள்ளச்சாராயத்தில் ஏற்பட்ட உயிர் பலிக்கு தமிழக அரசு 10 லட்சம் கொடுத்தது இந்த கள்ளச்சாராய பலியை மூடி மறைக்கிறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழக காவல்துறையை பாராட்டியே ஆகணும். kallakurichi யில் கள்ளச்சாராயத்தில் உயிர் பலி ஏற்பட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் ஏகப்பட்ட கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது பண்ணியிருக்காங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
மேலும் கள்ளச்சாராயத்தை எதிர்த்து போராட்டம் பண்ண பாஜக தொண்டர்கள் மீது தான் அவங்களோட இரும்பு கரமும் போய் பாஞ்சிருக்குது. kallakurichi கல்வராயன் மலைப்பகுதியில் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க காவல்துறை. ஆனால் இதை வந்து சவுக்கு சங்கர் சில பல மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதில் குறிப்பாக 2 பேரையும் சொன்னார். ஆனால் முருகேசா கடைசி வரைக்கும் அந்த வாழும் கண்ணகியை தான் காணலை. கனியக்கா கிட்ட வந்து மைக்கு நீட்டுறாங்க. அவங்க ஓடுற ஓட்டம் இருக்கே, உசேன் போல்டையே முந்திருவாங்க. அப்படி ஒரு ஓட்டம்னா அப்படி ஒரு ஓட்டம். kallakurichi யில் வீடுதோறும் பந்தல் போட்டு வீதியெங்கும் பூக்கள் தூவி நடந்தது ஒரு சுப நிகழ்ச்சி கிடையாது. கள்ளச்சாராயத்தால் பறிபோன 50க்கும் மேற்பட்ட உயிர்களின் இறப்பு, அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளின் பரிதவிப்பு. அமைச்சர் சொல்கிறாரு, சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு போனவங்க அவங்க வீட்டில் வச்சிருக்க மீதி சாராயத்தை குடிச்சிட்டு மறுபடியும் சிகிச்சைக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு முழு காரணம் கூட திராவிட மாடல் அரசு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். 10 லட்சம் அப்படின்றது அவங்க வாழ்நாளில் அவங்க பார்க்க முடியாத ஒரு தொகை. அவங்க மூடி மறைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த தொகை தான் மேலும் மேலும் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. 10 லட்சத்துக்கு பதிலாட்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேறி போகிற மாதிரி ஏதாவது ஒரு அரசு திட்டங்களை கொண்டு அவங்கள்ட்ட சேர்த்துருக்கலாம். இறந்தவர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை அப்படிங்கிறது எந்த அளவு சாத்தியமாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.